சாவு வீட்டில் நீங்கள் தான், இலவு வீட்டில் நீங்கள் தான், வயசுக்கு வந்தால் நீங்கள் தான், குழந்த பிறந்தாலும் நீங்கள் தான்.
பிராமின்ஸ் தான் வந்து எல்லாத்துக்கும் வராங்க அப்படின்னா, ஆ கல்யாணம் பண்ணும்போது கூப்பிடாம இருக்க வேண்டியது தானே? கிரகப்பிரவேசம்னா கூப்பிடாம இருக்க வேண்டியது தானே?
ஆ
பூமி பூஜை பண்றதா இருந்தா கூப்பிடாம இருக்க வேண்டியது தானே?
ஒருத்தன் மஞ்சள் வெட்டி கட்டியிருக்கான், ஒருத்தன் காவி வெட்டி கட்டியிருக்கிறான். நானே இன்றைக்கி அதனால தான் மஞ்சள் சட்டை போட்டுட்டு வந்தேன் தெரியுமா உங்களுக்கு? நானும் ஆடுறதுக்கு தான் வந்தேன் இன்றைக்கி.
எங்க சேனல்லையா?
ஆனால் பேண்ட் ஆனால் பேண்ட்டு போட்டுக்கிட்டேன்.
எங்க சேனல்லையா?
ஆமாம், இப்படி தூக்கி தூக்கி ஆடுறது எப்படி ஆட்டம்? கடவுளுக்கு முன்னால் நின்று கொண்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாட்டு உரிமையை நிகழ்த்துகிற அந்த இடத்துல போதையை ஃபுல்லாக சரக்கு டாஸ்மார்க்கில் நல்லா வாங்கி குடிச்சிருக்கிறாங்க. அப்படியே பன்றிக்கறியை தொட்டு தின்றுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஆடுற ஆட்டத்தை பார்த்து என்ன பாட்டுக்கு தெரியுமில? பருவமுள்ள பையங்கிட்ட பாட்டு, பாசாங்கு செய்யாதடி அப்படின்னு ஒரு பாட்டு. எப்படி பாட்டு கோயில் கருவறைக்குள்ள?
ஆனா அது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட்.
இது உடனே வந்து கப்பம் கட்டுவீங்க. அப்படியே அப்படியே சி உங்களை மாதிரி ஆட்கள் அப்படியே சிண்டு முடிஞ்சு அழகாக ஆறு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆடின ஆட்டம் இல்லையா? நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கைபர் கணவாய் வழியாக வந்த நாதாரிகள் கூட்டம் இன்றைக்கு நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கிற அவலச்செயல்.
ஓ! சட்டை இல்லாதவங்கலாம் சட்டம் ஃபாலோ பண்ணலையா?
அரை அரை எப்படி அரை நிர்வாணத்தோடு தானே கடவுளுக்கு முன்னால் நின்று கொண்டு பரிகார பூசைகளை நடத்துகிற ஒரு கூட்டம்.
அரை நிர்வாணம் அப்படின்ற ஒரு வார்த்தை கொச்சப்படுத்துற மாதிரி இல்லன்னா?
அதெல்லாம் இல்லையே. ஒரு உடம்புல சட்ட துணி போடணும், மேலே வந்து உடம்பு மறைக்கணும், கீழே உடம்பு மறைக்கணும். அதுதான் தமிழர் பண்பாடு. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா? இந்த ஆரிய கூட்டத்திலேருந்து வந்த பார்ப்பன பெண்களுக்கு ஏன் பேயும் பிசாசும் இங்கே வரும்? ஏன் சாமி வந்து ஆடியதில்லை? அதுக்கு ஒரு பதில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதான் எ எல்லாமே நீங்களே தானே கேள்வி, நீங்களே பதில் சொல்லுங்க.
இல்லை இல்லை, என்ன கேட்குறேன்னா, இதெல்லாம் இன்னும் தமிழர்கள் யோசிக்காமல் இருப்பதற்காக இருக்கிறார்கள் என்பதற்காக.
அதனால
நம்ம தான் பார்த்தோமே, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்குள்ள ஒரு தீட்சிதர் எவ்வளோ அழகாக ஆடியிருக்கான் தெரியுமா? அந்த ஆட்டம் பயங்கரமாக போணுச்சு ஒரு காலத்தில். அதே காஞ்சிபுரம் திருத்தலத்துக்குள்ளே இன்னைக்கு ஏகாம்பரநாதர் திருக்கோயில் வழிபட வந்த ஒரு பெண்ணையே கபக்குன்னு மடக்கி என்ன சித்து விளையாட்டு ஏண்டா நீங்கள்லாம் வந்து எங்கள் தமிழர்கள் ஒரு காலத்தில் கோபுர கலசங்களில் செக்ஸுவல் மூமெண்டோட சிலைகளை செதுக்கியிருப்பார்கள். அது எதுக்குன்னு தெரியுமா? எந்த கோயிலாவதும் பாப்பான் கட்டியதாக வரலாறு உண்டா? ஒன்று சொல்லுங்கள் நீங்கள். ஒரு பெண்ணு, அது உங்களை மாதிரியே இருக்குது அந்த பொண்ணு, திருத்தலத்திற்கு சாமி கும்பிட போகிறாங்க. எட்டி கருவறையை அந்த சன்னலில் பாத்திரலாம் பூட்டியாச்சு. இவங்க பூட்டிட்டு தானே ஆடுறாங்க ம மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே.
அது கோவிலுக்குள்ள ஆடுனது இல்லையே சார்.
அப்புறம் எங்கே ஆடினாங்க?
வீட்ல ஆடுற ஒரு வீடியோ தானா சார் அது?
ஆஹா, ரொம்ப எப்படிங்க இப்படிலாம் ஜிஞ்சா கொட்டுறீங்க?
நடந்த ஒரு விஷயத்த நீங்க வந்து ஏன் திரிச்சு பேசுறீங்கன்றதுக்காக என்ன நடந்ததோ அத நான் சொல்றேன்.
ஆ
அது நான் வந்து இல்ல சிங்சாங் கூட்டத்துக்கு என்ன?
முதல் சொன்னீங்க ஆறு வருஷத்துக்கு முன்னாடின்னு, இப்போ வீட்டில் என்ன பாத்ரூமுக்குள்ளே ஆட வேண்டியதானே? திருநூறு, ஓ திருநூறு வந்து உங்கள் பாத்ரூமுக்குள்ளேருந்து வருமா?
<clears throat> நான் சொன்னது நீங்க ஆடுனது ஆட்டத்த பத்தி சொன்னீங்க. நான் அதுக்கான ஒரு விளக்கம் குடுத்தேன்.
உங்கள் மாதிரியே ஒரு அழகான பொண்ணு வந்து அப்படி எட்டி பார்த்து அந்த சாமியை கும்பிடலான்னு கையெடுத்து கும்பிடும்போது உள்ளேருந்து துண்ணூறு அடிக்கிறாங்க.
உன் மந்திரம் ஓதம்னா எங்கேயாவது நடுவீதியில் நின்று ஓத வேண்டியது தானே.
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? பிராமின்ஸ்லாம் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், போகக்கூடாது தான். என்னை விட விட மாட்டேங்கிறான்ல. அப்போ நான் சொல்கிறேன், நீனும் போகாத, நீ போனால் தான் தீட்டைங்க. இந்த பறையனும் பாப்பானும் பங்காளின்னு சொன்னான் எதுக்குன்னு தெரியுமா? நான் சொல்கிறேன், இப்போ பார்ப்பனர்கள் பறையர்களுக்கு சம்மந்தி. அந்த காலத்து மன்னர்களுக்கு தம் பொண்டாட்டியில் கூட்டி விட்டதற்காகவே பார்ப்பனர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் ஒதுக்கப்பட்டது. இன்றைக்கும் பார்ப்பனர்களுக்கு இங்கே நிலம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
இதுல ரொம்ப ஒரு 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 பர்டிகுலர் சமுதாயத்தை நீங்க தப்பா பேசுற மாதிரி இருக்கு சார்.
அப்படி இல்லை, தப்பாக இருந்தால் தப்பாக தான் பேசணும்.
இது கூட உங்களுக்கு தெரியலையே சார்.
பாம்பை அடித்தா தான் ரிவெஞ்ச் எடுக்கும், பாப்பா வந்து அடிக்காமே ரிவெஞ்ச் எடுக்கும்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முகில் அவர் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ நீங்க நேத்தி வந்து ஒரு நியூஸ் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். srivilliputhur கிட்ட இருக்கிற கோவில்ல மூணு அர்ச்சகர்கள் டான்ஸ் ஆடினது அப்படின்றது ரொம்ப வைரலா போச்சு. ஆனா அதுக்கு அவங்க வந்து ஒரு மறுப்பு வீடியோ கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ திமுகவால ரீசண்டா யார் வேணாலும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இவங்கெல்லாம் அர்ச்சகர் ஆனவங்க தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒண்ணுமே புரியல சார். ஒரு பக்கம் இவங்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அவங்களோட டான்ஸ் வைரல் ஆகுது, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வருது. ஸோ இதை எப்படி சார் பாக்குறது?
திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற முதுமொழிக்கு ஏற்ப தமிழ்நாட்டு திருத்தலங்களில் எண்ணற்ற கலைகள், இலக்கியங்கள், பண்பாட்டு ரீதியான சின்னங்கள், ஒழுக்கம், அறிவு, பண்பு போன்றவையை கற்றுக் கொடுக்கிற வானம் உயர்ந்து நிற்கிற கோபுரங்கள், கோபுரத்தின் உள்ளே கலசங்கள் வைக்கப்படுவதற்கு முன்னால் பஞ்சகாலங்கள் ஏற்படுகிற போது பஞ்சதீபங்களை உள்ளே அடக்கி வைத்திருப்பது பஞ்சதானியங்கள். வறுமையும் புயலும் அம்மை நோய்களும் இன்ன இதர சம்பவங்களும் பஞ்சங்களும் பட்டினிகளும் நிகழ்கிற போது கலசத்திற்குள் இருக்கிற தானியங்களை எடுத்து அரைத்து சாப்பிட்ட தமிழர் பேரினம். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கைபர் கணவாய் வழியாக வந்த நாதாரிகள் கூட்டம் ஒன்று இன்றைக்கு நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கிற அவலச் செயல். சட்டை இல்லாதவனுக்கு எப்படி சட்டம் இருக்கும்?
ரைமிங்கா பேசுறேன்னு
கோபம் இல்லாத கோவணம் இல்லாதவனுக்கு எப்படி கோபம் வரும்?
நீங்க ரைமிங்கா பேசுறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
ரைமிங் இல்லை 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 ரைமிங் இல்லை.
சட்டை, சட்டம் இதெல்லாம் ரொம்ப ரைமிங்கா இருக்கு சார்.
ஆ ஆ இல்லை ரைமிங் இல்லை, யதார்த்தத்தை சொல்கிறேன்.
ஓ, சட்டை இல்லாதவங்கெல்லாம் சட்டம் ஃபாலோ பண்ணலையா?
அரை அரை எப்படி அரை நிர்வாணத்தோடு தானே கடவுளுக்கு முன்னால் நின்று கொண்டு பரிகார பூசைகளை நடத்துகிற ஒரு கூட்டம்.
அரை நிர்வாணம் அப்படின்ற ஒரு வார்த்தை கொச்சப்படுத்துற மாதிரி இல்லை. நீங்க
அதெல்லாம் இல்லையே. ஒரு உடம்புல சட்ட துணி போடணும், மேலே வந்து உடம்பு மறைக்கணும், கீழே உடம்பு மறைக்கணும். அதுதான் தமிழர் பண்பாடு. அரை நிர்வாணம்ங்கிறது அரைக்கு கீழே கீழே உடை மட்டும் மாட்டி மேலே உடம்பை காட்டுறது. அது எதை என்ன? பெண்கள் அப்படி நிற்க முடியுமா? நின்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அசிங்கம்னு சொல்லுவீங்கல்ல. அப்போ ஆம்பளை நின்னா இல்லை இதை
பெண்கள் அந்த மாதிரி நிக்கலல்ல, பெண்கள் அந்த மாதிரி நிக்கலல்ல.
நிற்கக்கூடாதுங்கிறது தான் தமிழர் மரபு. நிற்கிறது யார்? கோயில் கருவறைக்குள்ள அரை நிர்வாணத்தோடு நிற்பவர்கள் யார்? உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கவா? இந்த ஆரிய கூட்டத்திலேருந்து வந்த பார்ப்பன பெண்களுக்கு ஏன் பேயும் பிசாசும் இதுவரை பிடிச்சதே இல்லை? ஏன் சாமி வந்து ஆடியதில்லை? அதுக்கு ஒரு பதில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதான் எல்லாமே நீங்களே தானே கேள்வி, நீங்களே பதில் சொல்லுங்க.
இல்லை இல்லை என்ன கேட்குறேன்னா, மற்ற எங்கள் மாரியாத்தா கும்பிட்றவங்களுக்கு காளியாத்தா கும்பிட்றவங்களுக்கெல்லாம் உணர்ச்சி பொங்க சாமி வருது, நெருப்பில் இறங்குறான். எந்த பார்ப்பனர் மனைவியாவதும் போய் தீச்சட்டி ஏந்தியதுண்டா? தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்ட வரலாறுகள் உண்டா?
அதனால
இதெல்லாம் இன்னும் தமிழர்கள் யோசிக்காமல் இருப்பதற்காக இருக்கிறார்கள் என்பதற்காக சொல்கிறேன். srivilliputhur ஆண்டாள் திருத்தலம் தமிழ்நாடு அரசினுடைய முத்திரை சின்னங்களின் கோபுரமாக விளங்கக்கூடிய கோபுரம். அந்த திருவல்லிபுத்தூரில், ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் கிடையாது, தப்பான வார்த்தை, அசிங்கமான வார்த்தை, திருவில்லிபுத்தூர். அந்த திருவில்லிபுத்தூரில் மாரியம்மன் திருத்தலத்தில் எல்லை தெய்வம். இந்த எல்லை தெய்வத்தில் எப்படி இந்த ஆரிய கூட்டம் உள்ளே பூந்துச்சுன்னே எனக்கு தெரியல. பிள்ளையார் கோயிலில் இருக்கலாம், அது அவங்களுடைய கடவுள். அனுமார் கோயிலில் இருக்கலாம். அதாவது இல்லாத திருத்த இல்லா உருவ அமைப்பை ஒட்டி வைக்கப்பட்ட திருத்தலங்களில் பார்ப்பனர்கள் வேணா பொம்மாட்டம் ஆடலாம். எங்கள் மாரியாத்தா திருக்கோயிலுக்குள்ள நின்றுக்கிட்டு பொம்மலாட்டம் ஆடினா என்ன? பொம்மலாட்டம் ஆடினா கூட பிரச்சனை இல்லை, ஏன்னா பொம்மலாட்டத்துக்கு கூட முழுக்க உடை இருக்கும். அரை நிர்வாண உடையோடு ஒரு மூணு பேர், கோமதி நாயகம்னு ஒரு அயோக்கிய பைய, மொன்ன மாதிரி பைய, என்னன்னு சொல்ல போனால் திருட்டு பைய, இவன் தலைமையில் கணேஷ்னு ஒருத்தன், அடுத்து வினோத்னு ஒருத்தன். இவங்க விளையாண்ட விளையாட்டை பாருங்கள். எப்படி இந்த அந்த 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 க வேட்டி, ஒருத்தன் மஞ்சள் வேட்டி கட்டியிருக்கான், ஒருத்தன் காவி வேட்டி கட்டியிருக்கிறான். நானே இன்றைக்கி அதனால தான் மஞ்சள் சட்டை போட்டுட்டு வந்தேன் தெரியுமா உங்களுக்கு? நானும் ஆடுறதுக்கு தான் வந்தேன் இன்றைக்கி.
எங்க சேனல்லையா?
ஆனால் பேண்ட் ஆனால் பேண்ட்டு போட்டுட்டேன்.
எங்க சேனல்லையா?
ஆமாம், இப்படி தூக்கி தூக்கி ஆடுறது எப்படி ஆட்டம்?
கடவுளுக்கு முன்னால் நின்று கொண்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாட்டு உரிமையை நிகழ்த்துகிற அந்த இடத்துல போதையை ஃபுல்லாக சரக்கு டாஸ்மார்க்கில் நல்லா வாங்கி குடிச்சிருக்கிறானுங்க. அப்படியே பன்றிக்கறியை தொட்டு தின்றுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். தொக்கு தொக்கு குடிச்சிட்டு பன்றி தொக்கு கடிக்கிறதுக்கு மாட்டெலும்பு வாங்கி நல்லா கடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஆடுற ஆட்டத்தை பார்த்து என்ன பாட்டுக்கு தெரியுமில்ல, பருவமுள்ள பையங்கிட்ட பாட்டு, பாசாங்கு செய்யாதடி அப்படின்னு ஒரு பாட்டு. எப்படி பாட்டு கோயில் கருவறைக்கு?
ஆனா அது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட்.
இது உடனே வந்து கப்பம் கட்டுவீங்க. அப்படியே அப்படியே சி உங்களை மாதிரி ஆட்கள் அப்படியே சிண்டு முடிஞ்சு அழகாக ஆறு வருஷத்துக்கு, ஏன் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆடினா ஆட்டம் இல்லையா? இப்போ ஆடினா ஆட்டமா? நம்ம தான் பார்த்தோமே காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்குள்ள ஒரு தீட்சிதர் எவ்வளோ அழகாக ஆடி இருக்கிறான் தெரியுமா? அந்த ஆட்டம் பயங்கரமாக போணுச்சு ஒரு காலத்தில். அதே காஞ்சிபுரம் திருத்தலத்துக்குள்ளே இன்னைக்கு ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுக்குள்ள வழிபட வந்த ஒரு பெண்ணையே கபக்குன்னு மடக்கி என்ன சித்து விளையாட்டு, ஏண்டா நீங்கள்லாம் வந்து கருவறைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு, அதான் தெரியுதில்ல, நீங்கள் நிர்வாண பூசை நடத்துகிறவே அப்புறம் நிர்வாணமாக தானே இருப்ப. நீ ஒழுங்காக உடை மாட்டி கொண்டு உள்ளே போய் பரிகார பூசைகளை செஞ்சால் நீனும் கட்டுக்காப்போ கட்டுக்கோப்பாக இருப்ப. உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிற சமஸ்கிருதம் அப்படித்தான் கற்றுக் கொடுத்துருக்கு. இப்போ நீ என்ன பண்ணுவ? எங்கள் தமிழர்கள் ஒரு காலத்தில் கோபுர கலசங்களில் செக்ஸுவல் மூமெண்டோட சிலைகளை செதுக்கியிருப்பார்கள். அது எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பெண்ணும் ஒரு ஆணும், குறிப்பாக ஒரு இளைஞனும் ஒரு இளைஞியும் திருவிழாவிற்கு செல்லுகிற போது, அந்த சந்திப்பு நிகழுகிற போது, எதிர்காலத்தில் நீ திருமணம் செய்தால் எப்படி உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு பெரியவர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை என்றாலும் கோபுரத்தை பார்த்து கற்றுக்கொள் என்பதற்காக என்னுடைய முன்னோர்கள் வழிபடுகிற அனைத்து திருத்தலங்களின் கோபுரங்களில் அது போன்ற வடிவமைப்பை உருவாக்கி வைத்திருப்பார்கள். பட்டினத்தார் பாடல்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது என்று சொல்லுவார்கள். ஆக இது போன்ற தமிழர்களுடைய கலை ஒரே சிலையில் யானை தலையும் இருக்கும், குதிரை தலையும் இருக்கும், புலித்தலையும் இருக்கக்கூடிய வகையில் உருவாக்கி வைத்திருக்கிற அற்புத சிற்பங்கள் எமது தாயக மண்ணில் உண்டு. எந்த கோயிலாவதும் பாப்பான் கட்டியதாக வரலாறு உண்டா? ஒன்று சொல்லுங்கள் நீங்கள். ஒரு கோயிலை அவங்க வந்து சிரமப்பட்டு ரொம்ப வசூல் செய்து கட்டிட்டாங்க. அந்த கோயிலை அவங்களே குடமுழுக்கு விழா நடத்தினாங்க. தில்லை தீட்சிதர் நடராஜர் கோயில் என்று சொல்லக்கூடிய நடராஜர் திருத்தலத்தில் என்னென்ன கோமாளி ஆட்டம் கிரிக்கெட் விளாட்றான் உள்ள கேட்டால் நாங்கள் அப்படி தான் விளாடுவோம் போகிறோம். அதுக்கு நீதிமன்றங்களும் ஒப்புதல் கொடுக்குது. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்களே இன்றைக்கு சங்கிகளாக மாறிப்போனதனுடைய விளைவு. இப்போ இந்த மூணு பேரும் ஆட ஆடிருக்காங்க. கேட்பீங்க நீங்கள் என்ன அப்போ அந்த ஆட்டத்தில் என்ன தப்பு, என்ன கண்டுபிடிச்சிங்க?
குடிச்சு விட்டு ஆடினா தான் இப்போ குற்றமாக பார்ப்போம். நீ ஆடு பாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் அந்த சமஸ்கிருதத்தில் ஓதுறதே தமிழுக்கு தமிழனுக்கு இன்னைக்கு வர புரியல. அவன் என்ன திட்டுறான்னே தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து கோவூருக்கு கோயில் கருவறைக்குள்ளே போய் இப்படி குண்டியை குண்டியை ஆட்டிக்கிட்டு வேட்டியை தூக்கி தூக்கிக்கிட்டு ஆடிக்கிட்டு எவ்வளோ வெக்கமாக இல்லை. சரி, அந்த ஒரு பெண்ணு, அது உங்களை மாதிரியே இருக்குது அந்த பொண்ணு, திருத்தலத்திற்கு சாமி கும்பிட போகிறாங்க. எட்டி கருவறையை அந்த சன்னலில் பாத்திரலாம் பூட்டியாச்சு. இவங்க பூட்டிட்டு தானே ஆடுறாங்க ம மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே.
அது கோவிலுக்குள்ள ஆடினது இல்லையே சார், வீட்டில் ஆடுற ஒரு வீடியோ தானா சார் அது?
அப்புறம் எங்கே ஆடினாங்க? ஆஹா, ரொம்ப எப்படிங்க இப்படிலாம் ஜிஞ்சா கொட்டுறீங்க?
நடந்த ஒரு விஷயத்த நீங்க வந்து ஏன் திருச்சி பேசுறீங்கன்றதுக்காக என்ன நடந்ததோ அதை நான் சொல்றேன்.
ஆ,
அது நான் வந்து இல்லை சிங்சாங் கூட்டத்துக்கு என்ன
முத சொன்னீங்க ஆறு வருஷத்துக்கு முன்னாடின்னு, இப்போ வீட்டில் என்ன பாத்ரூமுக்குள்ளே ஆட வேண்டியதானே?
எங்க நடந்ததோ அங்கே தானே நடந்தது, அங்கே நடந்ததுன்னு தானே சொல்ல முடியும்.
கோயிலுக்குள்ளே ஆட திருநூறு, ஓ திருநூறு வந்து உங்கள் பாத்ரூமுக்குள்ளேருந்து வருமா?
நான் சொன்னது நீங்க ஆடினது ஆட்டத்தை பத்தி சொன்னீங்க, நான் அதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்தேன்.
இல்லை நான் கேட்குறேன், திருநூறை வந்து வீட்டுக்குள்ளேருந்து விட்டு வீசுவாங்களா? உங்கள் மாதிரியே ஒரு அழகான பொண்ணு வந்து அப்படி எட்டி பார்த்து அந்த சாமியை கும்பிடலான்னு கையெடுத்து கும்பிடும்போது உள்ளேருந்து திருநூறு அடிக்கிறானுங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. அடிச்சுட்டு சிரிக்கிறானுங்க. அந்த பொண்ணுக்கு கண்ணு மேலெல்லாம் அப்படியே அந்த திருநீர் போய் பட்டு கண்ணு எரிச்சல் அங்கனே உட்காந்து. அப்போ இது என்னத்தை குறிக்குது? அப்போ உங்கள் ராஜ்யமாக இருக்குல்ல வெளியில், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். இதுவரை எந்த காவல் நிலையத்தில் ஒரு பாப்பான் மீதாவது வழக்கு போடப்பட்டிருக்கா? குற்றமற்றவர்களா? குற்றமே செய்யாதவர்களா? என்ன யோக்கியதை இருக்குது? கோயில் நான் கேட்குறேன், கட்டாத கோயிலுக்குள்ள நீ ஏன்டா போகிற? நீ காசு கொடுத்தியா? வரி கட்டினியா? உனக்கு எதுக்கு உள்ள? உன் மந்திரம் ஓதம்னா எங்கேயாவது நடுவீதியில் நின்று ஓத வேண்டியதானே?
அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க, பிராமின்ஸ்லாம் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், போகக்கூடாதான். என்னை விட விட மாட்டேங்கிறான்ல. அப்போ நான் சொல்கிறேன், நீனும் போகாத, நீ போனால் தான் தீட்டாங்க. இந்த பறையனும் பாப்பானும் பங்காளின்னு சொன்னான் எதுக்குன்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? எந்த விதத்துலையும் நம்ம வீட்டில் அவன் பொண்ணு எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ பார்ப்பனர்கள் பறையர்களுக்கு சம்மந்தி தெரியுமா உங்களுக்கு? மாற்றியாச்சு இப்போ சிஸ்டத்தை. சம்மந்தி முறை வேணும், மாமை மச்சின முறை வேணும். மாற்றியாச்சுங்க. இந்த நூற்றாண்டில், இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. எவ்வளவு அயோக்கியத்தனம் சொல்லுங்க பார்ப்போம். அப்போ என்ன நோக்கத்திற்காக நீங்கள் சாவு வீட்டில் நீங்கள் தான், இலவு வீட்டில் நீங்கள் தான், வயசுக்கு வந்தால் நீங்கள் தான், குழந்தை பிறந்தாலும் நீங்கள் தான். இப்போ தினந்தோறும் ஒரு இந்த நாள்காட்டி எடுத்து பாருங்க, தினந்தோறும் ஒரு நாளை குறிச்சிடுறீங்க.
அப்போ கூப்பிடாம இருக்கணும்ல சார். இப்போ ஆ நீ எல்லாரோட இது வந்து என்ன அப்படின்னா, இந்த பார்ப்பனர்கள், பிராமின்ஸ் தான் வந்து எல்லாத்துக்கும் வராங்க அப்படின்னா, ஆ கல்யாணம் பண்ணும்போது கூப்பிடாம இருக்க வேண்டியது தானே!
ஆ
கிரகப்பிரவேசம்னா கூப்பிடாம இருக்க வேண்டியது தானே!
ஆ
பூமி பூஜை பண்றதா இருந்தா கூப்பிடாம இருக்க வேண்டியது தானே!
அப்படியா?
இந்த கா இந்த அரசே இந்த அரசே இப்ப மத சார்பின்மை எவ்வளோ பேசினாலுமே, பார்ப்பனர்களுக்கு எதிரி அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே, ஏதாவது ஒரு கவர்மெண்ட் கட்டிடம் கட்டினாலுமே, அ ஏதாவது ஒரு பூமி பூஜை பண்றாலுமே, பிராமின்ஸ கூட்டின்னு வந்து அங்க பண்றாங்கல்ல சார்.
ஆ மாரியம்மன் கோயிலுக்குள்ள மணி அடிக்காமல் போகலாமே, காளியம்மன் கோயிலுக்குள்ள கால் வைக்காமல் போகலாமே, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எங்கள் சொக்கியம்மன் கோயிலுக்குள்ள நீ உள்ளே வரவே வேண்டாமே, எங்கள் அரங்கநாதர் திருத்தலத்துக்குள்ள உனக்கு என்ன வேலை, எங்கள் தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்குள்ள உங்களுக்கு என்ன பணி, நீங்கள் ஏன் வர்றீங்க, உங்களை யார் கூப்பிட்றா, அதுக்கெல்லாம் வந்து மணி ஆட்டிட்டு வந்துடுறீங்க. அங்கே நீங்கள் வரும்போது தான் சாதாரண அடித்தட்டு மக்கள், ஓ கடவுளின் தூதுவர்களாக இருக்கிறவர்களே நாம் வீட்டுக்கு கூப்பிட்டா நமக்கும் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும்னு வந்தால், இவன் அரை நிர்வாணத்தோடு வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு அவன் பேசுகிற மொழி புரியாமல் அந்த மக்கள் தவிக்கிற தவிப்பு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஏன் போகிறீங்க, ஏன் உங்களை யார் கூப்பிட்டாங்க எல்லாம், நாளைக்கே நீங்கள் வெளியில் போங்கங்கிறேன் நான். என்ன யோக்கியதை இருக்குது உங்களுக்கு? கோயில் கட்டுறதுக்கு ஏதாவது வரி கொடுத்துருக்கிறியா? சிறுவாடு சேர்த்து வச்சு கொடுத்தியா? நிலம் கொடுத்தியா? தஞ்சை
குடுக்கலன்றதுக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா?
வாங்கினோம்னு ப்ரூஃப் இருக்கா?
அதான் நானும் கேட்கிறேன். அப்ப குடுக்கலன்றதுக்கு உங்களுக்கு ப்ரூஃப் இல்ல.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லமா?
ம்.
சோழமண்டல அரசுகளில் தஞ்சை சீமையில் அந்த காலத்து மன்னர்களுக்கு தம் பொண்டாட்டியில் கூட்டி விட்டதற்காகவே பார்ப்பனர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் ஒதுக்கப்பட்டது. இன்றைக்கும் பார்ப்பனர்களுக்கு இங்கே நிலம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? உழுதவனா அவன்? வரப்பு வெட்டினவனா? களை எடுத்தவனா? கலப்பை உடிச்சு உழுதவனா? எதுக்கு அவனுக்கு ஆயிரம் ஏக்கர் நிலம் எப்படி வந்துச்சு அவனுக்கு? தன் பொண்டாட்டியை கூட்டி விட்டதுக்காக வந்தது.
இதுல ரொம்ப ஒரு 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 பர்ட்டிகுலர் சமுதாயத்த நீங்க தப்பா பேசுற மாதிரி இருக்கு சார்.
அப்படி இல்லை, தப்பாக இருந்தால் தப்பாக தான் பேச முடியும். நான் அதுக்காக பார்ப்பனர்கள் எல்லாரையுமே நம்ம சொல்லி, ஏன்னா ஏழைகள் இருக்கிறார்கள், அற்புதமானவர்கள், என்னுடைய சக நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் வசப்பட முடியும். இந்த மாதிரி நிர்வாண கோலத்தோட நின்று ஆடுறது, பொண்டாட்டியை கூட்டி விட்டு நிலம் வாங்குறது, அப்போ அதுக்கு பேர் என்ன? அதை பேசாமல் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அப்போ நீங்கள் சொல்கிறீங்க கல்யாணத்துக்கு ஏன் கூப்பிட்றீங்க, காடாத்துக்கு ஏன் கூப்பிட்றீங்க, கருமாதிக்கு ஏன் கூப்பிட்றீங்க, கோயிலுக்கு ஏன் நீங்கள் போறீங்க, கோயிலுக்குள்ளே போகாதீங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்தாவே தீட்டுப்படுது இப்போ கோயிலெல்லாம். அது தெரியுமா தெரியாதா?
நீங்க ஒரு கேஸ் போடுங்க.
எதுக்கு வழக்கு?
இந்த மாரி பிராமின்ஸ் இனிமே கோவிலுக்கு வரக்கூடாதுன்னுட்டுன்னு.
இப்போதான் ப்ரா பார்ப்பனர்களை பா எந்த வழக்கு கொண்டே காவல் நிலையத்தில் கொடுத்தாலும் எடுத்து எடுத்துக்கிறது இல்லை. மேலே எங்கேயும் பார்க்குறான், உச்சி குடியும் இருக்கான்னு போலீஸ் பார்க்குறான், பூணூல் தொங்குதான்னு பார்க்குறான். அந்த காலத்தில் சினிமா டைரக்டருக்கு வாய்ப்பு கேட்டு சினிமாக்குள்ளே நுழைஞ்சா பார்ப்பன இயக்குநர்கள் என்ன தெரியுமா செய்வாங்களாம்? பாலச்சந்தர் முதல் முதுகில் அப்படி தடவி பார்ப்பாங்களாம். வெரி குட்ரா, ஆ நீ தேடி வந்துக்கிற. அப்படி தடவி பார்க்கும்போது பூணூல் தட்டு படிச்சுன்னா அவனை வேலைக்கு சேர்த்துக்கிறது தெரியுமா உங்களுக்கு அந்த சம்பவம்லாம்? எவ்வளவு சாதிய மேலாதிக்கம். ஒரு வேலைக்கு போனால் கூட அப்படித்தானா.
பின்னாடி அப்படியே தட்டி கொடுக்குற மாதிரி தட்டி கொடுத்தா அது பூணூல் தண்டுச்சுன்னா அவன் நம்ம சாதிக்காரன். செவப்பா கிளிமூக்கு மாதிரி நீட்டமாக மூக்கு இருக்கணும் உங்கள் மாதிரி அப்படின்னா அவங்க பார்ப்பனர்கள்னு அந்த காலத்தில் அடையாளப்படுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவிலேருந்து வந்தவனுக்கெல்லாம் மூக்கு நீளமாக இருக்கும்.
ஜாதி வந்து இப்போ இந்த பார்ப்பனர்கள் மட்டும்தான் பாக்குறாங்க, மத்த எந்த இடத்துலயுமே வந்து இந்த ஜாதி விஷயங்கள் இல்லை அப்படின்னு
ம் இந்த கேள்வி மட்டும்தான் சரியான கேள்வி நீங்கள் கேட்டதில்ல. பெரியாருக்கிட்டேருந்தே நான் முரண்படுறது என்னென்னா, பாப்பானா பாப்பானை கண்டாலும் பாம்பை கண்டாலும் பாப்பான் அப்படின்னாரு. தப்பான வார்த்தை.
ஏன் அப்படி சொன்னாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு சொன்னார்?
பாம்பு அடிச்சா அது திருப்பி ஒரு ரிவெஞ்ச் எடுக்கும், பாப்பானை அடிச்சா திருப்பி ரிவெஞ்ச் எடுக்க மாட்டாங்கன்றதுனால அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொன்னாரு.
ம் <laughs> அப்படி இல்லை.
ஆனா நீங்க அதை எப்படி திருச்சி பேசுறீங்க பாத்தீங்களா?
ஆஹா ஆஹா
பெரியார் அவர்களோட கொள்கைகள், பெரியார் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் திருச்சி பேசி இந்த மாதிரி நீங்க சொல்றதுனாலதான் பெரியார் மேல வந்து இருக்கிற ஒரு தப்பான அபிப்பிராயம் இன்னும் மேல மேல கூடிக்கிட்டே போகுது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அது இல்லை.
அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து நிறைய அவரை விட வந்து பாப்பான சார், அவரை விட பிராமின்ஸை வந்து பாதுகாத்தவங்க யாருமே இல்லைன்னு கூட சொல்லலாம் சார்.
பாம்பை விட பாம்பை விட விஷத்தன்மை கூடுதல், பாம்பை விட மோசமானவர்கள், பாம்பை விட விஷத்தை கக்கக்கூடியவர்கள். அதுக்காகத்தான் அந்த வார்த்தையை அவர் சொன்னார். ஆனால் பெரியாருக்கு தெரியாமல் போனது பார்ப்பானர் இவர்.
அதை இப்படி அவருக்கு தெரியாம போனது என்னன்னா, நீங்க இந்த மாதிரிலாம் ஃபியூச்சர்ல திருச்சி பேசுவீங்கன்றது அவருக்கு தெரியாம போயிடுச்சு சார்.
நான் திருச்செல்லாம் பேசலாம். அவர் எதுக்காக சொன்னார்னா, பாம்பை கண்டாலும் பாப்பானை கண்டாலும் பாம்பு அடிக்காத பாப்பான் அடின்னு தான் சொன்னார்.
ம், அதுதான் சார், பாம்பு அடிச்சா நீங்க பாம்பு பத்தின விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா?
பாம்பு அடின்னு சொல்லலை. ஏன்? ஆ நல்லாவே தெரியும் எந்த பாம்புக்கு என்னென்ன சொல்ல.
அதுதான் சார். அப்ப எல்லா பாம்புகளுமே வந்து அந்த ரிவெஞ்ச் எடுக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா?
ஆ எல்லா பாம்புகளும் ரிவென்ஸ் என்ன எடுக்குது?
ஓ, ரிவெஞ்ச் எடுக்காதா?
எடுக்கும். அடித்தா ஒரு அடி வாங்கினா அது அது எதிர்த்தாக்குதல் நடத்தும்.
பாம்புக்குன்னே வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற ஒரு தன்மை இருக்கு.
ஆ ஆ பாம்பை அடித்தா தான் ரிவென்ஸ் எடுக்கும்.
ஆனா பிராமின்ஸுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை அப்படின்றது கூட உங்களுக்கு தெரியலையே சார்.
இங்கே பாருங்க, பாம்பை அடித்தா தான் ரிவென்ஸ் எடுக்கும். பாப்பா வந்து அடிக்காமே ரிவென்ஸ் எடுப்பான். அதான் பெரியார் சொன்னார்.
ம், அதுதான் சார் சார் அதான் சார் பெரியார் சொன்னதை எப்படிலாம் நீங்க வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி பேசுவீங்கன்னு பெரியாருக்கு தெரிஞ்சிருந்தா அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்க மாட்டாரா சார்?
ஆ இல்லை இல்லை. ஆனால் இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்களே, அது எப்படி? எனக்கு புரியவே இல்லை.
சார் இதுல முட்டு கொடுக்கறதுக்கு இல்ல சார், நீங்க சொன்ன வார்த்தைகள், நீங்க இப்ப என்ன சொன்னீங்க, பெரியார் சொன்ன வார்த்தைகள் சொன்னீங்க.
ஆ ஆ
பெரியார் சொன்ன வார்த்தைக்கு நீங்க எப்படி ஒரு புரிதல் வச்சிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரியான ஒரு புரிதல் இன்னொரு எங்களுக்கும் இருக்கும்ல சார்.
ஆ ஒரு செய்தி ஒரு செய்தி பாப்பான் ஜாதி பார்க்குறானோ இல்லையோ, ஆனால் பறையரை தாண்டி மேலே இருக்கிற ஜாதி அத்தனையும் ஜாதி பார்க்குறாங்கிறது நம்மளுக்கு தெரியும். எவ்வளவு தூரம் அடிமைப்படுத்தணுமோ அவ்வளோ தூரம் இன்னைக்கு வர அடிமை. அந்த இதை யார் செஞ்சது?
இதுவும் பிராமின்ஸ் தான் செஞ்சாங்கன்றீங்களா?
அதான் செஞ்சான். வர்க்க போராட்டம் இன்னைக்கு நேற்று நடக்கலை, விடுதலை போராட்டம் இன்னைக்கு நேற்று நடக்கலை. உயிரினங்கள் தோன்றிய காலத்திலேருந்தே வர்க்க போராட்டமும் விடுதலை போராட்டமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நான் கேட்குறேன், மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனர்கள் இந்தியாவை இன்னைக்கு ஆளுகிற தன்மையில் கொண்டாந்து வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் என்ன காரணம் சொல்லுங்கள்? சாதி சாதியாக பிரித்து பிரித்து ஒருத்தருக்குள்ள ஒருத்தன் மோத விட்டு வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து அதிகார மையத்தில் நீங்கள் வந்து இன்னைக்கு பயங்கரமாக பார்ப்பனர் கூட்டம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. இதை தடுப்பதற்கு என்ன வழின்னு தான் பெரியார் தோன்றினார், புரட்சியாளர் அம்பேத்கர் தோன்றினாங்க. பௌத்த நெறியே சரியானதுன்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் அறிவிச்சார். பெரியார் என்ன சொன்னார்? இந்து மதத்தில் இருந்து கொண்டே அதனுடைய தீமைகளை விலக்கி சொல்லாமல் நான் ஒரு நாளும் இறக்க மாட்டேன்னு சொன்னார்.
மூத்திரச்சட்டியை கையில் ஏந்திக்கிட்டு தான் அந்த இந்து மதத்தில் நடக்கிற அவ்வளவு கொடுமைகளையும் பேசினார். நான் கேட்குறேன், முருகர் த த இந்துவா, மாரியாத்தா இந்துவா, காளியாத்தா இந்துவா, கருப்பர் இந்துவா, முனியப்ப இந்துவா? இந்துவா?
இவங்கெல்லாம் யாரு?
அப்புறம் தமிழர்கள்.
தமிழர்கள்.
தமிழர்களுக்கு தெய்வ தெய்வ வழிபாடு, உருவ வழிபாடு இல்லை, நடுகல் திட்ட வழிபாடு தெரியுமா உங்களுக்கு? ஒரு மனுஷன் உருவத்தில் யானை தலையை கொண்டாந்து வச்சு பிள்ளையாருன்னு சொன்னதை எங்களை கும்பிட வச்சுக்கிட்டீங்கல்ல. ஒரு குரங்கை கொண்டாந்து மனித உருவத்தில் வச்சு எங்களை கும்பிட வச்சுக்கிட்டீங்கல்ல. நான் அப்புறம் திருப்பியும் இன்னொரு சம்மன் வேணாலும் அனுப்புவானுங்க. குதிரைக்கு பிறந்தவன் தானே ராமன் அப்படின்னு தானே சொல்லுது புராணங்கள். எப்படி அப்போ குதிரைக்கு ஒரு மனுஷன் பிறக்க முடியும்? இந்த கேள்வியை கேட்டால் நான் நானும் இந்து மதத்தை சார்ந்தவன் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் இந்து அல்ல, நாங்கள் தமிழர்கள், இந்த பூர்வீக குடிகள். எங்களுக்கென்று கலாச்சாரமும் பண்பாடும் வழிபாட்டு உரிமைகளும் வெவ்வேறு. அது எப்படி இந்துவாக இருக்க முடியும்?
இப்போ நீங்க இந்த இந்த கோவில் சம்பவத்துக்கும் இப்ப நீங்க சொன்ன இந்த விஷயங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லுங்க.
ஆ, நல்ல கேள்வி கேட்டீங்க. உங்களை யார் கோயிலுக்குள்ள வர சொன்னது? உங்களை யார் குருக்களை கொண்டு வந்து?
அதுதான் உங்களோட கேள்வி.
ஆமாம், நீங்கள் இல்லாமல் இருந்தால் நாங்கள் தெளிவாக இருப்போம்.
நீங்க ஒரு நீங்க வந்து இப்போ இந்த
இது போன்ற இங்கே வருங்க, இது போன்ற அரை நிர்வாண நிர்வாணங்கள் ஆட்டங்கள், அதுக்கப்புறம் சாமி கும்பிட வந்த பெண்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து பாலியல் சீண்டல்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோயிலுக்குள்ளே ஒரு பாப்பான் செஞ்ச அட்டூழியம் கண்முட காட்சிகளாக விரிஞ்சு கிடந்தது பார்த்தோம். இப்போ என்ன நோக்கம் உங்களுக்கு? நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் எனக்கும் முரண்பாடு உண்டு, ஆனால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆக ஆகலாம் என்கிற அந்த திட்டம் இருக்கிறதல்லவா, வரவேற்கக்கூடிய திட்டம் மட்டுமல்ல, மகிழ்ச்சி தரக்கூடிய திட்டமும் கூட. இப்போ அங்கே படித்தவங்க யாராவது இந்த வேலையை செய்கிறாங்களா? ஏன் வேலை போயிடும், எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம பார்ப்பனர்கள் வேலை இந்த மாதிரி செஞ்சால் வழக்குக்கு எவன் எடுப்பான்? போலீஸ்காரன் நம்ம மேலே வழக்கு போட்டுருவானா? பார்த்துக்கலாம் அதெல்லாம் மேலிடத்துலேருந்து உடனே. ஏன் மூணு சதவிகிதம் இருக்கிற மக்கள் சமூகத்தில் எப்படி முதன்மை அதிகாரிகளாக எல்லாரும் வந்திருக்காங்க? நான் கேட்குறேன், அறுபத்தெட்டு சதவீதம் தானே, அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு அப்படி தானே? அதானே சொல்கிறாங்க இங்கே. இதை முப்பத்தோரை யார் பயன்படுத்துகிறா? ஏன் அதை மட்டும் எவனுமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? அறுபத்தொம்போது சதவீதம் எல்லா சாதிக்கும் பிரித்து கொடுத்தீங்க, முப்பத்தொன்று யார் பயன்படுத்துகிறா? இப்போ நான் சொல்கிறேன், ஏற்கனவே ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு மூன்று சதவீத மக்களான பார்ப்பனிய மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீதம் முப்பத்தி ஒரு சதவீதத்தை பயன்படுத்துவதே பார்ப்பனர்கள் தான். அதனால தான் எல்லா அரசு வேலைகளிலும் எல்லா பதவியிலும் உயர்மட்ட பதவிகளிலும் அவர்களால் உட்கார முடிகிறது. அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஆக முப்பத்தி ரெண்டு சதவீதத்தை மூன்று சதவீத மக்கள் அனுபவிக்கிறார்கள். பிரச்சனை இங்கே தான் தொடங்குது. அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை மற்ற எல்லா சாதிக்கும் கொடுத்துட்டீங்க, பதினெட்டு சதவீதம் அதில் உள் ஒதுக்கீடு வேற கொடுத்துருக்கிறீங்க. ஆனால் முப்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு எந்த உள் ஒதுக்கீடாவது இருக்கிறதா? மூணு சதவீத மக்களுக்கு எப்படி முப்பத்தி ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு வந்தது தான் இந்தியாவில்? யாராவது கேள்வி கேட்டிருக்கிறீங்களா? கோவம் வருமா வராதா? நான் கேட்கிறேன், எப்படி ஒரு உயர்ந்த அதிகாரிகள் அத்தனை பேரும் பார்ப்பனர்களா இருக்காங்க, எப்படி வர முடிஞ்சது?
கேட்டால் நாங்கள்லாம் அறிவாளிகளின் குழந்தை.
இதுக்கான பதில் வந்து மக்கள் கிட்ட விட்டுடலாம் சார். கமெண்ட்ல அவங்களே வந்து சொல்லிக்கட்டும். இவ்வளோ நேரம் நீங்க வந்து எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.